சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். அன்பானவர்களே, வேதத்திலே யோவான் பதினாலாம் அதிகாரத்திலே முதல் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக, என்னிடத்துல விசுவாசமாய் இருங்கள் என்று. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே, அன்பான சகோதரியே, இந்த காலை வேளையில நீங்க எந்த காரியத்தை குறித்து கலங்கி போயிருக்கீங்க? வீட்டுல இருக்கிற பிரச்சனையை குறித்தா, இல்ல உங்க வீட்டுல இருக்கிற அந்த தொழில் சம்பந்தமான காரியமா இருக்கலாம், இல்ல என் கணவர் குடிக்கிறாரே சொல்லி நீங்க ரொம்ப கலங்கி போயிருக்கலாம். இந்த காலை வேளையில ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வசனம், உங்கள் இருதயம் கலங்காமல் இருப்பதாக. அன்பான சகோதரனே, அன்பான சகோதரியே, வேதத்திலே அன்னாள் என்கிற ஒரு சகோதரி, ஒரு பெண்மணி குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அந்த அன்னாள் என்கிற அந்த மகளுக்கு பாத்தீங்கன்னா குழந்தை இல்லை, அதுதான் அவங்களுடைய பிரச்சனை. இதனால அவங்க ரொம்ப கலங்கி போய் ரொம்ப வேதனையோடு இருக்காங்க. அவருடைய சகோதரிக்கு பத்து பிள்ளைங்க இருக்காங்க. பாருங்க, அந்த பத்து பிள்ளை இருக்கிற அந்த சகோதரி தினமும் அன்னால ஏளனமான பேச்சு, சமுதாயத்தினால ஏளனமான வார்த்தைகள், அவங்களால துக்கம் தாங்க முடியல. ஐயோ இப்படிப்பட்ட நிலைமை எனக்கு இருக்கேன்னு சொல்லி ரொம்ப சோகமா எப்பவுமே காணப்பட்டாங்க. அவருடைய கணவர் வந்து அந்த அன்னாள் இருக்கிறவங்கள ரொம்ப நேசிக்கிறவரா இருந்தார். அப்ப அந்த அந்த அன்னாள் கிட்ட போய் அவர் சொல்றாரு, அம்மா நான் உன்னை நேசிக்கிறேனம்மா அப்படி சொல்லும் போது அந்த அம்மா பாருங்க, எனக்கு குழந்தை இல்லாததை குறிச்சு அந்த கணவன் கிட்ட கூட சொல்லாம பக்கத்துல அருகில ஒரு சபை சர்ச்சை இருக்குது, அந்த சர்ச்சைக்கு போயிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு தேவனை நோக்கி தன்னுடைய இருதயத்தை அழுது, வெகு நேரம் அழுது ஜெபம் பண்ணி தன்னுடைய இருதயத்தை ஊற்றினாள் அன்னாள் என்று வேதத்துல சொல்லியிருக்கு. அன்பான சகோதரனே, அன்பான சகோதரியே, இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு சகோதரனே, இனி எப்படிப்பட்ட பிரச்சனையில இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வேதனையில இருந்தாலும் சரி, ஐயோ ஒரு வேளை எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே, நான் நான் முடிவு எடுக்கிறதெல்லாம் தவறா மாறுது, என் வீடு கட்டப்படாம இருக்கேன், என் சூழ்நிலை இப்படி இருக்குது, நான் என்ன செய்வேன், என் வேதனை இப்படி இருக்குதுன்னு சொல்லி நீங்க ஒருவேளை இந்த காலை வேளையில கலங்கி போயிருக்கலாம். பாருங்க, கலங்கி போயிருந்த அந்த அன்னாள் தன்னுடைய கணவர்கிட்ட கூட சொல்லாம தேவாலயத்துக்கு சென்று சபைக்கு சர்ச்சைக்கு போயிட்டு முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுப்பீரானால் அந்த குழந்தையை நான் உமக்கே தருவேன்னு சொல்லி ஒரு பொருத்தனை பண்ணி ஜெபிச்சாங்க. அவங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடந்தது. பிரியமானவர்களே, நாளடைவுல அன்னாள் கர்ப்பம் தரித்து ஒரு அழகா ஒரு ஒரு பெரிய தீர்க்கதரிசி, வேதத்திலே பெரிய தீர்க்கதரிசின்னு சொல்லப்படுற சாமுவேல் என்கிற ஒரு மகனை ஆண்டவர் அன்னாளுக்கு கொடுத்தாருங்க. தேவன் ஜெபத்தை கேட்கிறவரா இருக்கிறார். பாருங்க, அவர் எங்கேயுமே போல தேவ சமூகத்துல தன்னுடைய இருதயத்தை அழுது ஜெபம் பண்ணி ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளையை கொடுன்னு சொல்லி கேட்டாங்க. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, கலங்கி போயிருக்கையா, பக்கத்துல எங்கன்னா சர்ச்சை இருந்தா போங்க, ஏசப்பா கிட்ட போங்க. உங்க துக்கம் சந்தோஷமா மாறும், உங்க பிரச்சனை மாறும், உங்க கவலை மாறும். அன்னாளுடைய ஜெபத்தை கேட்ட ஆண்டவர் உங்க ஜெபத்தையும் கேட்பார், நிச்சயம் மாறும். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்று மாறாதவரா இருக்கிறார். அன்பு அன்பானவர்களே, நான் பேசிக்கொண்டு இருக்கிற நானும் ஒரு காலத்துல என்னுடைய இருதயமும் கலங்கி போயிருந்ததுங்க. ரொம்ப வேதனையோடு இருந்தேன். ஐயோ என்னுடைய பலவீனம், என் சரீரத்துல இருக்கிற இந்த பிரச்சனை, இந்த பலவீனம் எப்படி மாறுங்க, சென்னை ஜிஹெச்ல வார மாத்திரை சாப்பிடணும் சாப்பிட்டுட்டு இருந்தேன், மாசம் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆண்டவர் பாருங்க, நிச்சயம் இது மாதிரி சுவிசேஷம் சொல்லுகிறவங்க மூலமா தான் இந்த வார்த்தையை நான் கேட்டேன். இந்த வார்த்தையை கேட்டு அவங்களுக்கு இடம் கொடுத்து நானும் சபைக்கு போனேன். இருபது வருஷம் ஆகுதுங்க நான் மாத்திரையை விட்டு. ஆண்டவர் எனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாரு. வெயிட்டு தூக்க கூடாதுன்னாங்க. நான் தண்ணி can supply பண்ற வேலை தான் செஞ்சேன். எனக்கு திருமணமா ஆகுமோ குழந்தை பிறக்குமோன்னு நினைச்சேன். ஆனா ஆண்டவர் எனக்கு ரெண்டு குழந்தை கொடுத்து இன்னைக்கு ஆரோக்கியமா வச்சிருக்காருன்னா நிச்சயம் அந்த அன்னாளுடைய ஜபத்தை கேட்ட ஆண்டவர், அன்னாள் அண்ணாடைய அந்த பாரத்தை போக்குன ஆண்டவர் என் பாரத்தையும் போக்குனாருங்க. நானும் ஆலயத்துக்கு போனேன், சர்ச்சைக்கு போனேன். ஆண்டவர் என் என் சத்தத்தை கேட்டாரு, எனக்கு இருக்கிற பிரச்சனையை மாத்தினாரு. ஆண்டவர் இன்னைக்கு என்னை ஆரோக்கியமா வச்சிருக்காரு. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இதோ வாசப்படியில நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவனை ஆசீர்வதிப்பேன் என்று இயேசு உங்க இதயமாகிய வாசப்படியில நின்று தட்டுகிறார். அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, இந்த இயேசுக்கு உன் இருதயத்தில் நீ இடம் கொடுத்தால் நிச்சயம் உன் துக்கம் மாறும். என் துக்கம் மாறினது போல, அன்னாளுடைய துக்கம் மாறி சந்தோஷம் உண்டானது போல உன் வாழ்க்கையினுடைய உங்க குடும்பத்தினுடைய நிலைமையெல்லாம் மாறும். உங்க இருதயம் கலங்காம இருக்கணும்னா இந்த ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவை உங்க சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க துக்கம் சந்தோஷமா மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.